நண்பர்களுக்கு வணக்கம். முக்கியமான செய்தி. இதில் என்ன முக்கியமான தகவல் அப்படின்னா, கடந்த காலங்களில் TET தேர்ச்சி பெற்றவர்களுடைய விவரம், பணிக்கு சென்றவர்களுடைய விவரம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து மற்ற சமூக வலைத்தளத்தில் இருந்த செய்தி தான், சரிங்களா? இதில் இப்போ நான் என்ன முக்கியமாக சொல்ல போகிறேன் அப்படின்னா, வருடத்திற்கு இரண்டு TET தேர்வு வைக்க போகிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நடந்துகிட்ருக்கிற சம்பவங்கள், போராட்டங்கள் பத்தாண்டு காலமாக, கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது ஆண்டு காலமாக பணி நியமனம் மேற்கொள்ளாதது, தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்று வந்திருக்கிற ஒரு நிலையில் புதிதாக தேர்வு எழுதக்கூடிய நண்பர்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இந்த தேர்வுகளை சந்திப்பாங்க அப்படிங்கிறது, அவங்க போய் இந்த போராட்டங்களில் இந்த இத்தனை ஆண்டு கால இடைவெளி, பல அரசாணைகள் மாற்றம், ஆட்சி மாற்றம், இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது எந்த அளவுக்கு நம்பிக்கையாக தேர்வு எழுத போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, வாங்க வாங்க படிங்க அப்படின்னு கோச்சிங் சென்டர்லாம் டெட்டுக்கு படிங்கன்னு அழைப்பு விடுத்துகிட்டே இருக்கிறாங்க. அவங்க பொழப்பு ஓடிரும். புதிதாக தேர்வு எழுதக்கூடிய, புதிதாக டெட்டுக்குன்னு படிக்கிற நண்பர்கள் எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையோடு படிப்பாங்க அப்படிங்கிறது தான் தெரியல, சரிங்களா? இன்று வரை எந்த அடிப்படையில் இனிமேல் பணி நியமனம் மேற்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிற விவரமும் தெரில. இன்னொரு போட்டித் தேர்வு வைத்தாலும் முக்கியமாக என்ன பாடத்திட்டம் அப்படிங்கிறதும் தெரியல. ஒரு பக்கம் ஒரு சேனலில் பார்த்திங்கன்னா இன்னொரு போட்டித் தேர்வு கன்ஃபார்ம் அப்படின்னுமே ஒவ்வொரு சேனல்களில் இப்போ அவங்கவுங்க கருத்தை வந்து போட்டு போட்டுட்ருக்காங்க, சரிங்களா? அமைச்சர் சொன்ன வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா, எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. எது தேவை, எது நீக்கப்பட வேண்டியது அப்படிங்கலாம் பார்த்துட்டு தான் செய்ய முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார், சரிங்களா? அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நண்பர்கள் பொதுவாக போட்டித் தேர்வுக்கு படிக்கின்ற நண்பர்கள் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளை வந்து சந்திக்கிறது நல்லது, சரிங்களா? டெட்டுக்குன்னு என்ன பொறுத்த வரைக்கும் டெட்டுக்குன்னு தனியாக படிக்கிறது கடும் மன உளைச்சலை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து சொல்லிக்கிறேன், சரிங்களா? புதிதாக தேர்வு டெட்டுக்குன்னு படிக்கிற நண்பர்கள் எவ்வளவு போராட்ட களத்தை சந்திக்கணும், எவ்வளோ மன உறுதியோடு இருக்கணும் ஆசிரியர் பணிக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய சேனலில் நிறைய வீடியோக்கள், போராட்ட வீடியோக்கள் வந்து போட்டிருக்கோம். பின்னாடி போய் வீடியோக்கள்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா தெரியும் யூடியூப்பில்.
இத்தனை ஆண்டு காலம் எவ்வளோ போராட்டம், எவ்வளோ எப்படி பணி நியமனம் மேற்கொள்ள கொள்ள போகிறாங்க, எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டாங்க பணி கிடைக்கும் அப்படிங்கிற வரலாறு வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். நிறைய யூடியூப் சேனல்லையும் போராட்ட களங்கள் தெரியும். சரிங்களா? நம்பிக்கையே இழந்துறவங்க புதிதாக டெட்டுக்குன்னு படிக்கிற நண்பர்கள், டிஎன்பிஎஸ்சிக்கு சொல்லலை, டிஎன்பிஎஸ்சிக்கு அது ஷெட்யூல் நடைமுறை நடந்துக்கிட்டே இருக்குது. நன்றி. அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.